Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வெறும் அரிசி மாவு மட்டும் வச்சு இன்ஸ்டன்டான முறுக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நானூறு கிராம் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு அதையும் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் காயத்தூள். நம்ம காயத்தூள் சேர்க்கும் போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்க்கேன். இப்போ நான் கொஞ்சம் டால்டாவை இப்படி உருக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம டால்டாவை சேர்க்கும் போது நல்ல முறுக்கு மொறுமொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒரு கால் கப் அளவுக்கு டால்டா சேர்த்துருக்கேன் உருக்குனது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பிடிச்சா இப்படி வரணும். இப்படி உடைக்கும் போது இப்படி உடைஞ்சி இப்படி வரணும். இப்படி வரலன்னா இன்னும் கொஞ்சம் டால்டாவை உருக்கி சேர்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா முறுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இதை மாவு ரொம்ப லிக்விடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் முறுக்கு நல்லா சாப்பிட்டா நல்லா வரும். நான் இப்போ இந்த ஸ்டார் அச்சியுடைய இதை வச்சு தான் முறுக்கு புளிய போகிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி இதை வச்சுடுங்க. நான் கொஞ்சம் உள்ளே எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன். முறுக்கு கொஞ்சம் ஈஸியாக புளியறதுக்காக உள்ளே கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளே வச்சுருவோம். இதுலேயும் நான் எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன் சைடில். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு சைடும் நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கை போட்ட உடனே பிரட்டி போடக்கூடாது, கொஞ்சம் வெந்த உடனே பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ முதல்ல போட்டதெல்லாம் அப்படியே வெந்துட்டு அதை எடுத்துருவோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அரிசி மாவு முறுக்கு ரெடி ஆகிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே முறுக்கு ரெசிபி போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.